அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, சரித்திர புகழ் மிகுந்த கடலூர் மண்ணில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரை ஒத்தி வைக்கப்பட்டு இரண்டாவது முறையாக தேதி அறிவிக்கப்பட்டு எந்த விதமான உற்சாகம் கூட குறையாம நம்முடைய தொண்டர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள், இல்லத்தரசிகள், குழந்தைகளோடு மகளிர்கள் அனைவருமே ஒரு பெரிய எண்ணிக்கையோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய En Mann En Makkal யாத்திரையிலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து தென் தமிழகம் முழுவதும் கடந்து, கொங்கு மண்டலத்தை கடந்து, மத்திய தமிழகத்தை கடந்து, 123 சட்டப்பேரவை தொகுதிகளை கடந்து 124வது சட்டப்பேரவை தொகுதியாக கடலூர் சட்டப்பேரவை தொகுதியில, கடலூர் பாராளுமன்ற தொகுதியில காலெடுத்து வைத்திருக்கின்றோம். கடலூர் எதற்காக ஒரு சரித்திர புகழ் பெற்ற மண் என்று சொன்னால் ஐயா உங்களுக்கு தெரியும். எந்த அளவுக்கு விவசாயிகள் இருக்கின்றார்களோ அந்த அளவுக்கு மீனவர்கள் இருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு மீனவர்கள் இருக்கின்றார்களோ அந்த அளவுக்கு கடினமாக வேலை செய்யக்கூடிய வேறு வேலையில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இருக்கிறார். கடலூர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் உலகம் முழுவதுமே ஐரோப்பிய நாடுகள்ல, சிங்கப்பூர்ல, மலேசியால, அமெரிக்கால, அனைத்து நாடுகளிலும் கூட கடலூரை சார்ந்த இளைஞர் பட்டாளம் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட கடுமையான உழைப்புக்கு பெயர் போன அந்த புண்ணிய மண்ணுக்கு வந்ததுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே நேரத்துல இதற்கு முன்பு நடந்த யாத்திரை, நடக்க இருந்த யாத்திரை சென்னையினுடைய மழை வெள்ளம் காரணமாக ஒத்தி வைக்கப்பட்டு இன்னைக்கு வந்திருக்கின்றோம். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு அசௌகரியம் நடந்திருந்து அதற்காக மன்னிப்பையும் கோரிக்கொண்டு இந்த அற்புதமான எழுச்சி மிகுந்த ஒரு உற்சாகமான வரவேற்பளித்து கடலூர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்டையாக மாறிவிட்டது. 2024 பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக கடலூர் பாராளுமன்ற உறுப்பினர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினராக இருப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை என்பதை நீங்கள் என்று காட்டிருக்கிறேன். இந்த மாற்றம் சாதாரணமா நடக்கலைங்க ஐயா, இந்த மாற்றம் சாதாரணமா நடக்கலைங்க. இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள் இந்த கூட்டத்தில் நின்று கொண்டிருப்பவர்கள் இதற்கு முன்பு வேறு வேறு கட்சிக்கு ஓட்டு போட்டவங்க நிக்கிறீங்க. ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு கையில் இருக்கக்கூடிய ரேகையெல்லாம் தேய்ந்து எந்த விதமான மாற்றமுமே தமிழகத்துக்கு வரவில்லையே என்கின்ற ஏக்கத்துல இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை நம்பிக்கையோடு இந்த கூட்டத்தில் நிறைய பேர் இருக்கிறீங்க. கண்டிப்பா எனக்கு தெரியுங்க ஐயா. இந்த மாற்றம் எப்படி நடந்ததுங்க ஐயா? 10 ஆண்டுகள்ல ஒரு நேர்மையான ஆட்சி நடத்தி காட்டி பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்கின்ற மாமனிதன் நிச்சயமாக இந்த ஜனநாயகத்தில் நேர்மையான ஆட்சியை நடத்தி காட்ட முடியும் என்கின்ற நம்பிக்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்தியால எந்த விதமான மக்களையும் கைவிடலைங்க ஐயா, யாரையுமே கைவிடல. நம்முடைய ஆட்சி என்பது அனைத்து மக்களுக்கான ஆட்சி. விவசாயிகள் ஆரம்பித்து இங்க இருக்கக்கூடிய மீனவ சொந்தங்கள்ல இருந்து ரோட்டோரத்தில் ஒரு அக்கா கடை வைத்திருக்கின்றார்கள் என்றால் அவரையும் நம்ம பார்த்துக்கிட்டோம். சின்ன ஒரு பற்ற வச்சிருக்கிறோம், வெல்டிங் ஷாப் வச்சிருக்கிறோம், அவங்களையும் பார்த்துக்கிட்டோம் முத்ரா திட்டத்துல. ஐயா என்கிட்ட வீடே இல்ல, தலைமுறை தலைமுறையாக குடிசை வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். முதல் முதலாக நம்முடைய ஆட்சி காலத்துல கான்கிரீட் வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம். டாய்லெட் இல்லாத எத்தனையோ வீடுகளுக்கு நம்முடைய ஆட்சி காலத்துல முதன் முதலாக ஒரு கழிப்பறை எட்டி பார்த்திருக்கிறது. காலங்காலமாக ஒரு கேஸ் சிலிண்டர் இல்லாத உங்க வீட்டுக்கு 2014க்கு பின்பு கேஸ் சிலிண்டர் கொண்டு வந்திருக்கிறோம் ஐயா. எல்லா விதமான மக்களையும் தொட்டு அவர்களுக்கான ஆட்சி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி. ஐயா நேத்து இதே நேரத்துல நாங்கள் காசியில் இருந்தோம், வாரணாசியில். நேற்று இதே நேரத்துல தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் சில பேர் வாரணாசியில் இருந்தோம், நானும் அங்கே இருந்தேன். அந்த மேடையில பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா இருந்தார். இன்னைக்கு இங்க பாரதிய ஜனதா கட்சியின் மீது வைக்கக்கூடிய ஒரே ஒரு குற்றச்சாட்டு, இந்த ரிப்பீட் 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 ஒரு படத்துல சூர்யா சொல்லுவார், அந்த மாதிரி பழைய வசனத்தையே திரும்ப திரும்ப திமுக காரங்க என்ன பேசுவாங்கன்னா, பாஜக வந்துட்டா ஹிந்தியை திணிச்சிருவாங்க அப்படின்னு. இதை மட்டும்தான் தேய்ந்து போட ஒரு பழைய சீடியாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. நேற்று வாரணாசியில் நாங்கள் இருந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து இரண்டாவது வருடமாக காசி தமிழ் சங்கமத்தை நடத்திக்கிட்டு இருக்கார். போன ஆண்டு முதல் முறை, இந்த ஆண்டு இரண்டாவது முறை. நேற்று தொடக்க விழாவில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே வந்து துவங்கி வச்சார். தமிழகத்திலிருந்து 1500 சகோதர சகோதரிகள் இந்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற காசி தமிழ் சங்கத்துல பங்கேற்கிறார். நேற்று விழா மேடையில நம்முடைய திருக்குறளை 16 மொழியில மொழிபெயர்த்து பாரத பிரதமர் அவர்கள் வெளியிட்டார்கள். 16 மொழியில, இந்திய மொழி 10, ஐரோப்பிய மொழிகள் 5 என்று 16 மொழியில மொழிபெயர்த்தாருங்க ஐயா. அசாமி, சவாத்தி, போஜ்புரி, போடோ, டோக்ரி, காஷ்மீரி, கொடவா, கொரகா, மைத்திலி, துளு, Burmese, Creole, Malay, Japanese, Danish, இத்தனை மொழியில திருக்குறளை மொழிபெயர்த்து புத்தகத்தை வெளியிட்டார். 16 மொழியில ஐயா. போன ஆண்டு காசி தமிழ் சங்கத்துல 13 மொழியில திருக்குறளை மொழிபெயர்த்து வெளியிட்டார். சோ 2 ஆண்டுகள்ல நம்முடைய திருக்குறளை மட்டுமே 29 மொழியில உலகம் முழுவதுமே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்துட்டு போறாங்க. நீங்க சொல்லுங்க ஐயா, ஹிந்தியை திணிக்கிற லட்சணமா அது? இந்திய திணிக்கிறவரா வந்து திருக்குறளை 29 மொழியில மொழிபெயர்த்து உலகம் முழுவதுமே கொண்டு போய் கொடுப்பார். அது மட்டும் இல்லைங்க ஐயா, நேற்று ஒரு புதிய ட்ரெயினை அறிமுகப்படுத்தினார். தினமும் வாரத்திற்கு 2 முறை, வாரத்திற்கு 2 முறை நேற்று ஆரம்பித்த அந்த ட்ரெயின் கன்னியாகுமரியிலிருந்து வாரணாசி வரை நேற்று தான் ஆரம்பிச்சு வச்சாருங்க ஐயா, கொடியசைச்சு. அந்த ட்ரெயினுக்கான பேர் என்ன தெரியுங்களா?
கன்னியாகுமரி காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுக்கு பேர் வச்சிருக்காரு பாருங்க. இவங்களுதான் பேர் வைக்கிறாங்களே. வளைய வச்சா கருணாநிதி ஐயா பேர், இன்னொன்னு கட்டினா அன்பழகன் ஐயா பேர், இங்க திரும்பினீங்கன்னா அஞ்சுகம்மாள் பேர், மாத்தி மாத்தி பேர் வைக்கிறாங்க. நாம பேர் வச்சிருக்கிறோம் பாருங்க. கன்னியாகுமரி காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் என்கின்ற ட்ரெயின் வாரத்துக்கு 2 நாள் தமிழ்நாட்டில இருந்து காசிக்கு போகுங்க ஐயா. நம்முடைய 46 சங்க இலக்கியங்கள், புறநானூறு, அகநானூறு, சீவக சிந்தாமணி, மணிமேகலை, குண்டலகேசி, 46 சங்க இலக்கியங்களை பார்வை இல்லாத நம்முடைய சகோதர சகோதரிகள், மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக பிரெயில் ஸ்கிரிப்ட்ல மாத்தி நேற்று 46 புத்தகத்தை வெளியிட்டார் பாருங்க. அப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்வுல நேற்று பாரத பிரதமரோடு கலந்துவிட்டு இன்னைக்கு கடலூர்ல உங்களை சந்திப்பது மட்டற்ற மகிழ்ச்சிங்க ஐயா. எதற்காக இதை சொல்லி என்னுடைய பேச்சை ஆரம்பிக்கின்றேன் என்றால், நம்முடைய பிரதமருடைய மனது என்பது தமிழ் மக்களுக்காக டப் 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 என்று அடிக்கக்கூடிய மனது. ஒரு ஒரு நிமிஷமும் கூட நம்முடைய கலாச்சாரத்தை உயர்த்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய மனது. புதிய பாராளுமன்றத்தை கட்டடாருங்க ஐயா. 102 வருஷமா பழைய பாராளுமன்றத்தில் இருக்கும். 1921 கட்டப்பட்ட பழைய பாராளுமன்றம் 102 ஆண்டுகள் கழித்து புதிய பாராளுமன்றத்திற்கு போறோம். புதிய பாராளுமன்றத்திற்கு போகும் பொழுது இந்த பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்துல எந்த மொழி கேட்க வேண்டும் என்று பிரதமர் முடிவு செய்யும் பொழுது நம்முடைய தமிழ் மொழியினுடைய திருவாசகத்தையும் தேவாரத்தையும் பாடி பாராளுமன்றத்தை திறக்கிறார். 1000 ஆண்டுகளுக்கு மேலே பழமையாக இருக்கக்கூடிய சோழ சாம்ராஜ்யத்தினுடைய செங்கோலை கொண்டு போய் பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்துல வைக்கிறாருங்க ஐயா. பாருங்க, அற்புதமான ஒரு பிரதமர், நம்முடைய கலாச்சாரத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய பிரதமர், தமிழ் மொழியினுடைய பெருமையை உயர்த்தி கொடுக்கக்கூடிய பிரதமர் நமக்கு கிடைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பிரதமருடைய சீடர்களாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் இன்னைக்கு கடலூருக்கு வந்திருக்கிறோங்க ஐயா. இது மட்டும் இல்லைங்க ஐயா, ஒரு பக்கம் கலாச்சாரம், மொழி வளர்ச்சி, மொழிக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் நின்று கொண்டிருக்கின்றனர். உங்களுக்கு தெரியும், நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது இந்த பகுதியில, கடலூர் பகுதியில அதிகமான நெல் விளைச்சல் இருக்கு. நெல்லினுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலைங்க ஐயா 2014 ஒரு குவிண்டலுக்கு 1310 ரூபாய். 2014 ஒரு குவிண்டல் 100 கிலோ 1310 ரூபாய். 2023 விவசாயிகளை காக்கக்கூடிய நம்முடைய பிரதமர் ஒரு நெல்லினுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலையை 67% உயர்த்தி இருக்கின்றார்கள். இன்னைக்கு 2183 ரூபாய்ங்க ஐயா. 9 ஆண்டுகள்ல இந்திய அரசியல் வரலாற்றுல எந்த ஆட்சியும் செய்யாத சாதனையை விவசாயிகளுக்காக நாம செஞ்சிருக்கிறோம் ஐயா. 67% நெல்லினுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலை மட்டுமே நம்முடைய ஆட்சி காலத்தை உயர்த்தி இருக்கின்றோம். விவசாய பெருமக்கள் நிக்கிறாங்க, பச்சை துண்டு போட்டு நிக்கிறாங்க, எல்லாம் விவசாயம் பார்த்துட்டு அந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு விவசாயத்தை காக்கக்கூடிய ஒரு தலைவன் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். விவசாயிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று தினமும் நினைக்கக்கூடிய தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா. விவசாய பெருமக்கள் நான் சொல்லும் பொழுது நீங்க தயவு செஞ்சு கை தூக்கணும். விவசாய பெருமக்களுக்கு 6000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வருதாங்க ஐயா. 6000 ரூபாய் கிடைக்கிறவங்க இந்த கூட்டத்துல முழு கடலூர் இல்லைங்க ஐயா. இந்த கூட்டத்திலேயே நிறைய பேர் கை தூக்குறாங்க, ஐயா எங்களுக்கு மோடி ஐயா வங்கி கணக்குக்கு 6000 ரூபாய் அனுப்பிச்சிடுறார். கடலூர் மாவட்டத்துல மட்டுமே வங்கி கணக்குல 6000 ரூபாய் பெறக்கூடிய விவசாய பெருமக்கள் 84,636 பேர் இருக்கிறீங்க ஐயா. ஒரே மாவட்டத்திலங்க ஐயா 84,636. இந்த டிஎம்கே கார 6000 ரூபாய் கொடுக்குறா பாத்தீங்களா? 500 ரூபாய் நோட்டை கொடுத்து அந்த நோட்டை இப்படி திருப்பி இப்படி திருப்பி லைட்டுக்கு இப்படி போஸ்ட் கொடுன்னு பெண்களை கொடுமைப்படுத்தி அந்த பணத்தை காட்டு. நம்ம சத்தமே இல்லாம சத்தமே போடாம வங்கி கணக்குல ஒரு ஒரு விவசாய பெருமக்களுக்கு நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு 9 ஆண்டுகள்ல 30,000 ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்குக்கு கொடுத்திருக்கின்றோம். 30,000 ரூபாய் ஐயா. 15 தவணையில 2,000 ரூபாய், வருஷத்துக்கு 6,000. 15 தவணையில 2,000 என்பது 30,000 ரூபாய் நம்முடைய வங்கி கணக்குக்கு வந்திருக்குங்க ஐயா. நம்ம எல்லாருமே யூரியா வாங்கணும். யூரியா மூட்டை 45 கிலோ கடைக்கு போய் வாங்கினா 250 ரூபாய் யூரியா மூட்டை வாங்கணும். இன்னைக்கு ஒரு யூரியா மூட்டை இறக்குமதி விலை இந்தியால 45 கிலோ 3000 ரூபாய்ங்க ஐயா, 3000 ரூபாய். 2750 ரூபாய் ஒரு ஒரு யூரியா மூட்டைக்கு மானியம் கொடுத்து 250 ரூபாய்க்கு யூரியா மூட்டை விவசாயி கிடைக்குது. கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு 8,900 ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு யூரியா மானியம் மட்டுமே கிடைக்குது. இந்த மாதிரி பேசிக்கிட்டே போலாங்க ஐயா, ஒரு நாள் ஆகும்.